செய்த தவறை சிந்திக்கிறது வந்து ஞான சிந்தனையா இல்ல வீண் சிந்தனையா சிஸ்டர்?
ஒரு தவறு நடந்தது அப்படின்னா அது ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, அது யாரால நடந்தது, இப்படி இருந்தால் நடந்திருக்காதோ, இப்படி ஆனதுனால நடந்ததா, இவர்களாலேயா, என்னாலையா, இல்லை நேரமா, இல்லை மாயா, இப்படி காரணங்களை தேடி போகிறதெல்லாம் வீண் எண்ணம்ன்றார் பாபா. ஒரு பிரச்சனை நடந்தது, ஒரு தவறே செய்துட்டோம், ஒரு தோல்வியே ஆயிடுச்சு அப்படின்னா அதற்கான காரணங்களை தேடி தேடி யோசிக்கிறதுன்றது அது புயல் மாதிரி ஆயிடும். மனது வந்து ஒரு சோகத்துக்கு போயிடும், ஒரு குழப்பம் வந்துடும். அது வீண் சிந்தனைன்றார் பாபா. காரணங்கள் எதுவாக கூட இருக்கட்டும், நம்ம தேடி கண்டுபிடிக்கணும்னு இல்லை. காரணங்களே தெரியுதுன்னா கூட இவங்க இது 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 சொன்னதுனால தான் இந்த பிரச்சனைன்னு கண்ணுக்கே தெரியுது ஒரு காரணம் அப்படின்னாலும் பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த விஷயமா இருந்தாலும், எந்த நெகட்டிவிட்டி ஆனாலும், மைனஸ் ஆனாலும், ஃபெயில் மாதிரி ஒரு சீன் நடந்தாலும் நமக்கு அந்த நேரத்தில் பாபா சொல்கிறார், நிவாரணத்தை பற்றி சிந்திங்கன்றார். காரணங்களை பற்றியே சிந்திக்கக்கூடாது. காரணங்களை சிந்தித்தால் அது வீண் சிந்தனை. நிவாரணம், இப்போ இது நடந்ததா, இதை எப்படி சரி செய்யறது, இதை எப்படி இல்லாமல் பண்ணுறது, இதிலிருந்து விடுபடுறது எப்படி, மற்றவர்களுக்கும் அந்த பிரச்சனை கொடுத்தவங்களையும் நாம் வந்து சபிக்காமல் அல்லது நொந்துக்காமல் அவங்களையும் மேலெடுக்கிறது எப்படி, அந்த சிந்தனை தான் சமர்த்த சிந்தனை, ஞான சிந்தனைன்னு பாபா சொல்கிறாங்க.